Hi hello welcome back to JTK Kitchen. இன்றைக்கி முட்டை உருளைக்கிழங்கு வச்சு பிரேக்ஃபாஸ்ட் இல்லை ஸ்நாக்ஸுக்கு ரொம்ப சூப்பரான இந்த ரெசிபி செஞ்சு பாருங்கள். ரொம்ப நல்லாயிருக்கும், எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. அதுக்காக ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா ஒரு மீடியம் சைஸ் பல்லாரி அந்த மாதிரி கட் பண்ணி லைட்டாக வதக்கிக்கோங்க. ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை. நான் சின்ன உருளைக்கிழங்கா இருந்ததுனால 2 உருளைக்கிழங்கு எடுத்து தோலெல்லாம் சீவிட்டு அதை கேரட் நம்ம வச்சு நம்ம துருவோம்ல, அந்த துருவுறதுல இந்த மாதிரி நல்லா துருவி எடுத்திருக்கேன். அதையும் உள்ளே சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. உருளைக்கிழங்கு வதங்கும் போது நான் ஒரு 2 பச்சை மிளகாய் இந்த மாதிரி குட்டியாக கட் பண்ணி அதே உள்ளே சேர்த்துக்கிறேன். நீங்கள் சின்ன குழந்தைகளுக்கு கொடுக்குறீங்கன்னா பச்சை மிளகாய் கூட ஸ்கிப் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை, கொஞ்சமாக கொத்தமல்லியும் இந்த மாதிரி குட்டியாக கட் பண்ணி அதையுமே உள்ளே சேர்த்துக்கோங்க. 2 நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. ரொம்ப குக் ஆகணும்னு அவசியம் இல்லை, நம்மளுக்கு ஓரளவு லைட்டாக வதங்கினாலே போதும். இனி ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு நல்லா ஆற வச்சுருங்க. நான் ஒரு பவுலில் ஒரு 3 முட்டையை எடுத்து உடச்சிக்கிறேன். உங்களுக்கு எத்தனை முட்டை தேவையோ நீங்கள் அத்தனை முட்டை யூஸ் பண்ணிக்கலாம். 3 முட்டையை உடச்சிட்டு ஒரு விஸ்கு இல்லை ஒரு ஸ்பூன் வச்சு எதுனாலும் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நான் இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ நான் அந்த முட்டைக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா நம்ம ஆற வச்சுருக்க உருளைக்கிழங்கையும் எடுத்து உள்ளே சேர்த்துக்கோங்க. நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா சேர்த்துக்கோங்க. சூடோடு சேர்த்துட்டோம்னா முட்டை நல்லா வெந்துடும், அப்புறம் டேஸ்ட் நல்லா இருக்காது. சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா நம்ம கொஞ்சமாக மசாலா சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு 1/4 ஸ்பூன் அளவு சில்லி பவுடர் சேர்த்துக்கிறேன். ஒரு 1/4 ஸ்பூன் அளவு பெப்பர் பவுடர் சேர்த்துக்கோங்க. நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க மசாலா எல்லாத்தையும் சேர்த்து. நான் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். இது ரசம் பருப்பு குழம்பு கூட வச்சு சாப்பிட்றதுக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். பிரேக்ஃபாஸ்ட் இல்லை ஸ்நாக்ஸுக்கு பதிலாகவும் உங்கள் குழந்தைகளுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றிட்டு இந்த மாதிரி ஊற்றிக்கோங்க. இல்லைன்னா நீங்கள் தோசைக்கல்லில் கூட கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சின்னதாக ஊற்றி கூட கொடுக்கலாம். இந்த மாதிரி குக் பண்ணுறதுனாலும் குக் பண்ணலாம். இந்த மாதிரி ஊற்றிட்டு நல்லா இந்த மாதிரி விரித்து விட்டுக்கோங்க. ஒரு மூடி போட்டு கொஞ்சம் வேக வச்சுட்டு திருப்புறப்போ இந்த மாதிரி ஒரு மூடியில் இந்த மாதிரி திருப்பி போட்டுட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி திருப்பி போட்டுக்கோங்க. நம்ம ஃபுல்லுமே அப்படியே திருப்பிட்டோம்னா உடையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நான் ஒரு பக்கம் வந்ததுக்கப்புறமா திருப்பி போட்டு இன்னொரு பக்கமே நல்லா வேக வச்சுக்கிறேன். 2 பக்கமே நல்லா வெந்ததுக்கப்புறமா நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். நீங்களும் ஒரு தடவை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இது டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும்.